ஓம் சாந்தி. 20/9/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பாபாவிற்கு சமமாக இறைவனின் உதவியாளர்களாக ஆக வேண்டும். பாபா சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு சேவை செய்ய வருகின்றார். கேள்வி: இந்த புருஷோத்தம சங்கம யுகம்தான் அனைத்திலும் மகிழ்ச்சியானது மற்றும் நன்மையானது. எப்படி? பதில்: இந்த சமயத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் ஆண் மற்றும் பெண் இருவருமே உத்தமர்களாக ஆகின்றீர்கள். இந்த சங்கம யுகமே கலியுகத்தின் கடைசி மற்றும் சத்யுகத்தின் ஆரம்பத்திற்கு இடைப்பட்ட காலமாகும். இந்த சமயத்தில்தான் பாபா குழந்தைகளாகிய உங்களுக்காக ஈஸ்வரிய பல்கலைக்கழகத்தை திறக்கின்றார். இங்கே நீங்கள் மனிதனிலிருந்து தேவதைகளாக ஆகின்றீர்கள். இப்படிப்பட்ட பல்கலைக்கழகம் முழு கல்பத்திலும் வேறு எப்போதும் இருப்பதில்லை. இந்த சமயத்தில் அனைவருக்கும் சத்கதி ஏற்படுகிறது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். இங்கே அமர்ந்து கொண்டு முதலாவதாக நீங்கள் பாபாவை நினைவு செய்கின்றீர்கள். ஏனென்றால் அவர் தூய்மையற்றவர்களை தூய்மை ஆக்கக்கூடியவர். அவரை நினைவு செய்வதன் மூலம் தூய்மையாக சத்தோப்பிரதானமாக ஆவதுதான் உங்களுடைய குறிக்கோளாகும். சத்தோ வரை ஆவது குறிக்கோள் என்பது கிடையாது. சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். ஆகையினால் பாபாவையும் கண்டிப்பாக நினைவு செய்ய வேண்டும். பிறகு இனிமையான வீட்டையும் நினைவு செய்ய வேண்டும். ஏனென்றால் அதன் மூலம் அங்கே செல்ல வேண்டும். பிறகு செல்வம் ஆஸ்தியும் வேண்டும். ஆகையினால் தங்களுடைய சொர்க்கத்தையும் நினைவு செய்ய வேண்டும். ஏனென்றால் நினைவின் மூலம் இந்த பலன் கிடைக்கிறது. நாம் பாபாவின் குழந்தைகளாக ஆகியுள்ளோம் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். பாபாவிடமிருந்து அறிவுரை, அதாவது ஸ்ரீமத் பெற்று நாம் வரிசை கிரமமான முயற்சியின்படி சொர்க்கத்திற்கு செல்வோம். மற்றபடி மீதம் இருக்கின்ற ஆத்மாக்கள் அனைத்தும் சாந்தி தாமத்திற்கு சென்றுவிடும். வீட்டிற்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். சொர்க்கம் ஸ்தாபனை ஆகிவிட்டது என்றால் ஞானத்திற்கு அவசியம் கிடையாது. இந்த ஞானம் குழந்தைகளுக்கு புருஷோத்தம சங்கம யுகத்தில் தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
சகோதர சகோதரிகளே, இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இது ஒரு முறைதான் வருகின்றது என்று தங்களுடைய சேவை நிலையங்கள் மற்றும் அருங்காட்சியகத்தில் பெரிய பெரிய எழுத்துக்களில் கண்டிப்பாக எழுதப்பட்டிருக்க வேண்டும். புருஷோத்தம சங்கம யுகத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை சிலர். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் முதன் முதலில் தூய்மையாக இருந்தீர்கள், இப்பொழுது தூய்மை இழந்துள்ளீர். ஆகவே மீண்டும் தந்தை வந்து நமக்கு தூய்மையாக்குகின்றார். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் இப்போது இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களாகும். பக்தி மார்க்கத்தின் பொருட்கள் நிறைய இருக்கின்றன. தேவதைகள் சிவாலயத்தில் இருந்தார்கள் அல்லவா? ஆகையினால்தான் கோயில்களுக்கு சென்று அவர்களின் மகிமை பாடுகிறார்கள். இப்போது பாபா புரிய வைக்கிறார், இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நான் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புரிய வைத்திருந்தேன். தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு தந்தையாகிய என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் இந்த யோக அக்னியில் உங்களுடைய பாவங்கள் பஸ்பமாகிவிடும். பாபா எதையெல்லாம் இப்போது புரிய வைக்கின்றாரோ இதை கல்ப கல்பமாக புரிய வைத்து கொண்டே வருகின்றார். கீதையில் கூட சில சில வார்த்தைகள் நன்றாக இருக்கின்றது. மன்மனா பவ என்றால் என்னை நினைவு செய்யுங்கள் என்பதாகும். வரதானம். பாபாவின் சம்ஸ்காரங்களை தன்னுடைய உண்மையான சம்ஸ்காரமாக ஆக்கக்கூடிய சுப பாவனை, சுப விருப்பமுள்ளவராகுக. ஸ்லோகன்: யாரிடத்தில் சக்திகள் உள்ளனவோ அவர்களே சக்திகளின் பொக்கிஷங்களுக்கு அதிகாரி ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. குட்டிக்கரண விளையாட்டு என்று இன்றைய முரளியில் பாபா ஒரு தலைப்பில் வகுப்பெடுக்கிறார். பார்ப்போம். தூய்மையானவர்களை தூய்மையாக்குவதற்கு பாபா எப்படி மேலே இருந்து வருகின்றார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அவர் ஞானக்கடலாக இருக்கின்றார். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர், அனைவருக்கும் சத்கதியை வழங்கக்கூடிய வள்ளல் அவர். அதாவது அனைவரையும் தூய்மையாக்குபவர் அவர்தான். அனைவரும் அவருடைய மகிமையைத்தான் பாடுகிறார்கள். ஆகவே யாரெல்லாம் தூய்மையாகி விடுகிறார்களோ அவர்கள்தான் சத்யுகத்தில் வருவார்கள். நிறைய சுகத்தை அடைகிறீர்கள். பிறகு ராவண ராஜ்யத்தில் வந்து விடுகிறீர்கள். பரம்பிதா பரமாத்மா ஞானக்கடல், அமைதியின் கடல், தூய்மையற்றவர்களை தூய்மை ஆக்குபவர் என்று என்னவோ பாடுகிறார்கள். ஆனால் எப்போது தூய்மையாக்க வருவார் என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. ஆகவே இப்போது நான் வந்து உங்களுக்கு என்னுடைய அறிமுகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் ஒவ்வொரு 5000 ஆண்டிற்கு பிறகும் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் வருகின்றேன். எப்படி வருகின்றேன் என்பதை புரிய வைக்கின்றேன். சங்கம யுகத்தில் வருகின்றேன். மேலும் சிறிய சித்திரம் கூட இருக்கிறது. பிரம்மா ஒன்றும் சூட்சுமதனத்தில் இருப்பதில்லை. பிரம்மா இங்கே இருக்கின்றார் மற்றும் பிராமணர்களும் இங்கே இருக்கிறார்கள். இவரைத்தான் கொள்ளு தாத்தா என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய மரம் பிறகு உருவாகிறது. மனித சிருஷ்டியின் மரம் பிரஜாபிதா பிரம்மாவிலிருந்து தான் ஆரம்பிக்கும் அல்லவா? பிரஜாபிதா இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவருடைய பிரஜைகளும் இருப்பார்கள். சரீரத்தின் வழி வந்தவர்களை இருக்க முடியாது. கண்டிப்பாக தத்தெடுக்கப்பட்டவர்களாகவே இருப்பார்கள். எள்ளு கொள்ளு தாத்தா என்றால் கண்டிப்பாக தத்தெடுப்பார்கள். நீங்கள் அனைவரும் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளாவீர்கள். இப்போது நீங்கள் பிராமணர்களாக ஆகியுள்ளீர்கள். பிறகு நீங்கள் தேவதைகளாக ஆக வேண்டும். சூத்ரனிலிருந்து பிராமணன், பிறகு பிராமணனிலிருந்து தேவதை. இது குட்டிக்கர்ண விளையாட்டாகும். விராடரூப சித்திரம் கூட இருக்கிறது அல்லவா? அதை நன்றாக பார்த்து புரிந்து கொண்டு சிந்தனை செய்து பாருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா புருஷோத்தம சங்கம யுகம் பற்றி மிக அழகாக கூறுகின்றார். பார்ப்போம். சொர்க்கம் ஸ்தாபனை ஆகிவிட்டது என்றால் ஞானத்திற்கு அவசியம் இல்லை. இந்த ஞானம் குழந்தைகளுக்கு புருஷோத்தம சங்கம யுகத்தில்தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சகோதர சகோதரிகளே, இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இது ஒரு முறைதான் வருகின்றது என்று தங்களுடைய சேவை நிலையங்கள் மற்றும் அருங்காட்சியகத்தில் பெரிய பெரிய எழுத்துக்களில் கண்டிப்பாக எழுதப்பட்டிருக்க வேண்டும். புருஷோத்தம சங்கம யுகத்தின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் கலியுகத்தின் கடைசி மற்றும் சத்தியுகத்தின் ஆரம்பத்தில் சங்கமம் என்று எழுத வேண்டும். எனவே சங்கம யுகம் அனைத்திலும் மகிழ்ச்சிகரமானதும் நன்மை விளைவிப்பதுமாக ஆகிவிடுகிறது. நான் புருஷோத்தம சங்கம யுகத்தில்தான் வருகிறேன் என்று பாபாவும் கூறுகின்றார். எனவே சங்கம யுகத்தின் அர்த்தத்தையும் புரிய வைக்கப்படுகிறது. விகாரம் நிறைந்த உலகத்தின் கடைசி சிவாலயத்தின் ஆரம்பத்தை புருஷோத்தம சங்கம யுகம் என்று சொல்லப்படுகிறது.
இங்கே அனைவரும் விகாரிகளாக இருக்கிறார்கள், அங்கே அனைவரும் நிர்விகாரியாக இருக்கிறார்கள். எனவே நிர்விகாரிகளைத்தான் உத்தமர்கள் என்று சொல்ல முடியும் அல்லவா? ஆண் மற்றும் பெண் இருவருமே உத்தமமானவர்களாக ஆகின்றனர். ஆகையினால் இதனுடைய பெயரே புருஷோத்தம சங்கம யுகம் என்ற இந்த விஷயங்கள் பாபா மற்றும் குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. புருஷோத்தம சங்கமயுகம் எப்போது நடக்கிறது என்பது யாருடைய சிந்தனையிலும் வருவதில்லை. இப்போது பாபா வந்துள்ளார். அவர் மனித சிருஷ்டியின் விதையாக இருக்கின்றார். அவருக்குத்தான் இவ்வளவு மகிமைகள் இருக்கின்றது. அவர்கள் ஞானக்கடல், ஆனந்தக்கடல், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவராக இருக்கின்றார். ஞானத்தின் மூலம் சத்கதி அடைய வைக்கிறார். பக்தியின் மூலம் சத்கதி என்று ஒருபோதும் நீங்கள் சொல்ல முடியாது. ஞானத்தின் மூலம் சத்கதி ஏற்படுகிறது. மேலும் சத்யுகத்தில்தான் சத்கதியாகும். எனவே கண்டிப்பாக கலியுகத்தின் கடைசி மற்றும் சத்யுக ஆரம்பத்தில் சங்கம யுகத்தில் தான் வருவார். பாபா எவ்வளவு தெளிவாக புரிய வைக்கிறார் பாருங்கள். இதனை நன்கு சிந்தனை செய்து பாருங்கள். ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை, செப்டம்பர் 2024. ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள். இன்றைய கருத்து: யாசிக்கும் மனிதராக ஒருபோதும் ஆக வேண்டாம். எதையும் யாசிக்கக்கூடியவர்கள் தன்னை திருப்தி ஆத்மாவாக அனுபவம் செய்ய முடியாது. மகாதானி பிச்சைக்காரர்களிடம் ஒரு பைசா கூட வாங்க வேண்டும் என்று ஆசை வைக்க முடியாது. இவர் மாறட்டும், இவர் செய்யட்டும், அல்லது இவர் ஏதாவது சகயோகம் செய்யட்டும், ஒரு அடி முன்னால் வைக்கட்டும், இவ்வாறான சங்கல்பம், அதாவது இத்தகைய பாவனை, பரவசம், சக்தி இல்லாத நிலை. யாசிப்பவர் ஆத்மாவிடம் என்ன பெற முடியும்? ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ராஜயோகம் ஆத்மதீபகீதம்.
ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். உன் மனம் வாக்கு செயல்களில் தூய ஒழுக்கத்தை ஓம்பிடுவோம். உன் மனம் வாக்கு செயல்களில் தூய ஒழுக்கத்தை ஓம்பிடுவோம். ஆணவம் நீங்கி அறிவொளி ஓங்க அகமுகமாய் சிவனை. ஆணவம் நீங்கி அறிவொளி ஓங்க அகமுகமாய் சிவனை. பேணுவம் பேணி பேரானந்த பெருவாழ்வெய்திடுவோம். பேணுவம் பேணி பேரானந்த பெருவாழ்வெய்திடுவோம். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். தூயனம் தந்தை உறவினை துய்க்க தூயவராகிடுவோம். ஆயனல் ராஜ யோகத்தில் நின்றே ஆன்மீக சுகம் பெறுவோம். யோகத்தினாலே உள்ளொளி பெருக்கும் தாகத்தை வளர்த்து விட்டால், யோகத்தினாலே உள்ளொளி பெருக்கும் தாகத்தை வளர்த்து விட்டால், வேகங்கள் மறையும், வினைகளும் குறையும், வேதனை தீர்ந்துவிடும். வேகங்கள் மறையும், வினைகளும் குறையும், வேதனை தீர்ந்துவிடும். வேதனை தீர்ந்துவிடும். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். வாருங்கள் பிரம்மா குமாரிகள் நெறியில் வாழ்க்கையை சீரமைப்போம். பாரங்கள் கழறும், பக்குவம் வளரும், பரமாத்ம ஒளி கிளறும். கற்பக உலக ஆன்மீக பல்கலை கழகம் வாழியவே. கற்பக உலக ஆன்மீக பல்கலை கழகம் வாழியவே. அற்புத பாரத ராஜஸ்தானின் அபுமலை வாழியவே. அற்புத பாரத ராஜஸ்தானின் அபுமலை வாழியவே. அபுமலை வாழியவே. ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம். உன் மனம் வாக்கு செயல்களில் தூய ஒழுக்கத்தை ஓம்பிடுவோம். ஆன்மீக இருளை அகற்றிட தீபம் ஆர்வுடன் ஏற்றிடுவோம்.